வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. ராஜபார்ட் ரங்கதுரை படத்தில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான ஒரு ஓரங்க நாடகம் ஷேக்ஸ்பியரின் ஹாம்லெட் நாடகமாகும். இந்த நாடக காட்சியில் நடிகர் திலகம் பேசுவதாக இடம்பெற்ற வசனம் "To be or not to be". இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் இந்த வசனங்களை பேசவில்லை. இந்த வசனங்களை நடிகர் திலகம் பேசவில்லை என்றால் பிறகு யார் பேசியது? நடிகர் திலகத்துக்காக பின்னணி குரல் கொடுத்தவர் திரு புரொஃபசர் சுந்தரம். இவர் பேங்கிலும் டிஃபென்ஸ் அக்கவுண்ட்ஸ் இலாக்காவிலும் பணியாற்றியவர். ராஜபார்ட் ரங்கதுரை வெளிவந்த சமயத்தில் குமுதம் இதழ் புரொஃபசர் சுந்தரத்தை பேட்டி எடுத்து வெளியிட்டது. அந்த பேட்டியில் இருந்து இந்த விஷயங்கள் உங்களுக்காக சொல்கிறேன். ராஜபார்ட் ரங்கதுரை படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்காக ஹாம்லெட் வாசகங்களுக்காக குரல் கொடுத்தவர் நீங்கள்தானா என்று குமுதம் கேட்டபோது அதற்கு புரொஃபசர் சுந்தரம் சொன்ன பதில், ஆமாம், கடந்த பல வருடங்களாக ஷேக்ஸ்பியரின் நாடகங்களை மோனோ முறையிலே பல இடங்களில் நடித்து காட்டி வருகிறேன். சுமார் 2000 நாடகங்களுக்கும் மேல் நடித்திருக்கிறேன். ரைட்டர் ஸ்ரீனிவாச சாஸ்திரி என்பவரின் ஆங்கில நடையில் மயங்கியவன் நான். ஆங்கில உச்சரிப்பு, பாணி இவற்றை அவரிடம் அடிக்கடி கேட்டு தெரிந்து கொண்டேன். அப்படியா, சிவாஜிக்கு குரல் கொடுக்கும் வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைத்தது? நான் அண்மையில் விவேகானந்தா கல்லூரியிலே ஜூலியஸ் சீசர் நாடகத்தை மோனோ ஆக்டிங் செய்து காட்டினேன். அங்கே சிவாஜியின் மகன் படிக்கிறாராம். ராஜபார்ட் ரங்கதுரை படத்துக்கு ஹாம்லெட் வசனம் சொல்ல ஒரு ஆளை தேடிக்கொண்டிருந்த சமயம் அது. சிவாஜியின் பையன் அவரிடம் சொல்லியிருக்கிறார். அது பற்றி விசாரித்த சிவாஜி, இந்த விஷயம் டைரக்டர் மாதவனிடம் சொல்லப்பட்டது. அதற்கு பின் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. நடிகர் திலகத்துக்கு குரல் கொடுத்த அனுபவம் எப்படி இருந்தது? நான் முதலில் டைரக்டர் மாதவனைத்தான் பார்த்தேன். சிவாஜி தானே ஆங்கிலத்தில் நடித்த காட்சியை எனக்கு போட்டு காட்டினார். ஆறே வரிகள் தான் dialogue, "To be or not to be". Hamlet மனசாட்சியோடு பேசிய ஆங்கில வசனம் இது. சிவாஜி உரிய முறையில் நடித்திருந்தார். ஆனால் லாரன்ஸ் ஆலிவர் நடிக்கும் பொழுது அவர் சமுத்திரத்தை பார்த்தவாறு உட்கார்ந்திருப்பதை காட்டுவார்கள். அதில் அவர் மனதுக்குள் பேசிக்கொள்ளும் "To be or not to be" வசனங்களை டேப்பில் போட்டு ஆடியன்ஸை கேட்க வைப்பார்கள். நானும் அதற்கு ஏற்ற மாதிரி "To be or not to be" வசனங்களை பேச நினைத்திருந்தேன். ஆனால் ஏற்கனவே அந்த காட்சி படமாக்கப்பட்டு விட்டதால் சிவாஜி கணேசனின் நடிப்புக்கு ஏற்ப என் உதடுகளை அசைத்து என் பாணியை மாற்றிக்கொண்டு பேசினேன். நீங்கள் சிவாஜி அவர்களை சந்தித்து பேசினீர்களா? இல்லை, அவரை நான் இதுவரை சந்திக்கவே இல்லை.
தங்களுடைய வயது, ஊர் எது? என்னுடைய வயது 57. என் தந்தை மாயவரத்தில் பெரிய வக்கீலாக இருந்தவர். நடராஜையர் என்று பெயர். உங்களுக்கு புரொஃபசர் என்ற பெயர் வர காரணம்? நான் ஒரு பட்டதாரிதான், ஆனால் புரொஃபசர் அல்ல. சைதாப்பேட்டை ஆசிரியர் கல்லூரியில் ஒரு நிகழ்ச்சி நடந்தபோது என்னை புரொஃபசர் என்று பிரின்சிபால் அழைத்தார். அந்த பெயர் அப்படியே நிலைத்துவிட்டது. புரொஃபசர் சுந்தரம் குமுதம் இதழுக்காக சொன்ன தகவல்கள் இவை.